காரணமாய் உமருக கற்பகமே மெய்ப்பொருளே சீரானல் முருகா செல்வ கணபதியே ஒற்கைச் சடலானி உமையா திருமகளே கற்கைச் சடலானி கங்கா திருமகளே வித்தைக்கு விநாயகனே வெண்ணையுண்டோன் முருகாத்தாள காரியமாமையோ என் மணியாரே ஐந்து முகத்தாலே ஐயன் முகன் தேவியாளே தாயே மாதரசி கற்பகமே முன்னடவாய் என் தாயே கலைவாணி ஏகவல்லி நாயகையே வாணி சரஸ்வதியே என் வாக்கில் குடியிரம்மா என் குரலில் குடியிரம்மா கொஞ்சம்மா பெற்றவளே கொஞ்சம்மா பெற்றவளே குறைகள் ஒன்று மாறாமல் கல்லோதான் உன் மனது கரையலையோ என்ன விதம் இரும்போதான் உன் மனது இலைகளையோ என்ன விதம் உன் செய்த தேவனையோ முற்றவளே சொல்லும் அம்மா பெரியோர் செய்த தேவனையோ பெற்றவளே சொல்லும் அம்மா ஆறு தப்பு நூறு விழ அடியார்கள் செய்தாலும் கொஞ்சம் மனம் பொறுத்து கொம்பனையே ரட்சி அம்மா காக்க கடனுக்கு காரண சுமந்திரியே காரணார் தங்கையம்மா நல்ல முத்து மாரியாரே நடன சுடலை அம்மா நடுச்சுடல தில்லவன தில்லவனத்தை விட்டு திரும்பும் அம்மா இந்த முகா. என் அப்பனே தைப்பூசை பார்க்க சன்னதி தேடி சகலத்தோர் தேசத்தார் வந்து பையாவடத்தை தொட்டு பதினெட்டு வாத்திய முழங்க மெய்யா இவர்கள் வினி தீர்த்துமே ரோக பழனி ஆண்டவனே. சண்முக நதியில் ஸ்தானங்கள் பண்ணி சரியான விபூதியின் பூசி பெண்ணாலும் கூடி காவடி எடுத்து பெருங்கூட்டம் கூடியே கண்மூடி முழித்து அருளுடன் வந்து காவடி செலுத்துவர் எந்தனை என்று எண்ணியே கடைக்கெடுத்துரைப்பன் என்னை ஆளும் பழனி ஆண்டவனே. இந்த மரியாமலனை கலசத்தில் நிறுத்து வரிசையாய் காவடி.